இந்த தென்னை மரத்துலலாம் குரம்பை உழுகுது இல்லைங்க, காய்கறி செடியில் இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு உளுந்துருங்க. மெயின் காரணம் வந்து ஒரு ட்ரம் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம் எடுத்துக்கங்க. வணக்கம்ங்க, இது உங்கள் kongu_uzhavan channel. இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா, இந்த தென்னை மரத்துலலாம் குரம்பை உழுகுது இல்லைங்க, காயே பெருசாகாது, சின்ன சின்ன தேங்காயிலே உளுந்துருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி செடியில் இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு உளுந்துருங்க. நல்லா காய் வைக்குங்க, பூ வைக்கும், பூ உளுந்துருங்க, இல்லைன்னா பிஞ்சு உளுந்துரும். இது மாதிரி நிறைய பிரச்சனை வருதுங்க. இதனால் அதிகமாக மகசூல் வந்து பாதிக்கப்படுதுங்க. அப்புறம் வெட்டியாக நம்ம செலவு பண்ணுறது வந்து வேஸ்ட்டாக போகுதுங்க. அதனால இதெல்லாம் த தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி போட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இயற்கை முறையில் என்ன பண்ணுறேன்னு சொல்லி போட்டு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனை வந்து ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் உழு உழுகுது இல்லைங்க, குரம்பை உழுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூ செடியில் காய்கறி செடியிலெல்லாம் பூ உழுகிறதுங்க, பிஞ்சு உழுகிறது, இதெல்லாம் மெயின் காரணம் வந்து எல்லா சத்துமே வேணுங்க. சரிங்களா, இந்த பேரூட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்துன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நைட்ரஜன் சத்து, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அது மாதிரி எல்லாமே வேணுங்க. முக்கியமாக இந்த பூ பூ உதுறதுக்கு என்ன இதுங்கன்னா போரான் சத்து வேணுங்க. சரிங்களா, போரான் சத்து முக்கியமாக வேணுங்க. இது வந்து தேவைப்படுறது வந்து கொஞ்சம் தானுங்க, கொஞ்சம் இருந்தால் போதுங்க. ஆனால் அது வந்து நம்ம சரியான அளவு கொடுக்காதங்காட்டி இந்த பிரச்சனையெல்லாம் வருதுங்க. அது மாதிரி நோய்க்கு வந்து நாம் கொடுத்தோம்னா நோயும் கொஞ்சம் கட்டுப்படுங்க. சரிங்களா, எல்லா சத்தும் இருந்தால் தாங்க ஒரு செடி வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நோய் தாக்குதலுக்கு தாங்குமுங்க. இப்போ நாமளே வந்து எல்லாம் இதை ச நல்லா இருந்தோம்னா நோய் வராதுங்க. வந்தாலும் அது பாட்டுக்கு வந்துட்டு போயிருங்க. கொஞ்சம் இதாக இருந்தோம்னா சத்து பற்றாக்குறை இருந்தோம்னா நோய் வருது இல்லைங்க. அது மாதிரி தாங்க செடிக்கும். அதனால வந்து கரெக்டாக எல்லா நியூட்ரியன்ட்டும் கரெக்டாக கொடுக்கணுங்க. எல்லா சத்தும் கொடுத்தா மட்டும்தான் செடி வந்து நோயிலேருந்து எல்லா பிரச்சனையிலும் காப்பாற்ற முடியுங்க. இதில் வந்து போரான் சத்து தாங்க முக்கியம், அந்த பூ உதிரக்கு உதிராமல் இருக்கிறதுக்குங்க. சரிங்களா, அந்த போரான் வந்து விற்கிதுங்க இந்த கடையிலேயே நுண்ணூட்ட சத்து அது மாதிரி விற்கிற விற்கிறாங்க கடையில். நாம் ஏங்க ஐநூறு ஆயிரம் கொடுத்து விஷத்தை வாங்கிட்டு வந்து இது இதில் கொட்டணுங்க காட்டில். நம்மகிட்டயே சுற்றி இருக்கிற செடி இது என்னங்கன்னா எருக்கஞ்செடிங்க. எருக்கஞ்செடியில் வந்து அதிகமான போரான் சத்து இருக்குதுங்க. போரான் சத்து வந்து நாம் இயற்கையாக அதுலேயே இருக்குதுங்க. அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வயலெல்லாம் ஓட்டுறாங்க இல்லைங்க, சேத்தோலை ஓட்டும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு உழவு ஓட்டிங்க. அப்புறம் எங்கெங்கேயோ இருக்கிற எருக்கஞ்செடி ரோட்டில் இழுக்கிறதெல்லாம் வெட்டிட்டு வந்துங்க, மாட்டு வண்டி வச்சு எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. அதெல்லாம் அந்த காலங்க. ஆளுங்க நிறையா இருந்தாங்க, கொண்டாந்து வெட்டி கொண்டாந்து போட்டு அப்புறம் உழவு ஓட்டி நெல் வச்சாங்க.
இப்போல்லாம் பண்ணுறதே இல்லைங்க. அதனால என்னங்கன்னா அதில் வந்து தழைச்சத்து, அது மணிச்சத்து, சாம்பல் சத்து அதிகமாக இருக்குதுங்க. போரான் சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம செடிக்கு தேவையான எல்லா சத்தும் அதில் அதிகமாக இருக்குங்காட்டி அது நல்லா வந்துட்டு இருந்ததுங்க. அந்த காலத்தில் உரம் போடாமையே அந்த அந்த சத்தை வச்சு வளர்ந்துட்டு இருந்ததுங்க. இப்போ நாளடைவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. அதெல்லாம் யாருங்க ஒருத்தர் வெட்டிட்டு வந்து போடுறதில்ல. இந்த உப்பு எட்டு வராங்க, அப்படியே போட்டு நெல்லை வச்சு விட்டுறாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா பண்ணாதாங்க இயற்கை விவசாயம் வந்து பண்ண முடியும். மண் வந்து மலடாக நல்லா இருக்குங்க. அதனால் அப்பப்போ கிடைக்கும்போது இந்த வ வயல்வெளியில் அப்படி நான் ஏதாவது செடி கீது இருந்ததுன்னா வெட்டாத, தேவைப்படும் போது நாம் நெல் வைக்கிறோமா அப்போ கொண்டாந்து வெட்டி போட்டு நெல்லெல்லாம் ஓட்டி சேறு ஓட்டுறது அது மாதிரிலாம் ஓட்டணுங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பக்கம் நாற்று விற்கிறாங்க ஒருத்தர், அது இருபது ரூபாயின்னு சொல்லி விற்கிறா அப்படிங்க. அது மாதிரி நாம் முடிஞ்சால் நாற்று எடுத்துங்க, நாமளே நாற்று வச்சு தென்னை மரத்தை சுற்றி தோப்பு சுற்றி வச்சு விட்டோம்னு வைங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தாட்டி வெட்டிங்க. தென்னை மரத்துக்கு சுற்றி குழி எடுத்துங்க, உள்ளே மூடி விட்டிங்கன்னா குரம்பை நிற்கிறது அருமையாக நிற்குங்க. தேங்காய் உழுகவே உழுகாது, சரிங்களா? அருமையாக குரம்பை உழுகாதுங்க, நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போடலாமுங்க. எப்படி சொல்கிறதுங்கன்னா ஒரு ட்ரம் இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம் எடுத்துக்கங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு முக்கால்வாசி வரைக்கும் எல்லாம் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி உள்ளே போட்டுருங்க ட்ரம்முக்கு. அப்புறம் அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. ஒரு ஒரு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்து உள்ளே போட்டுங்க. கலக்கி ஒரு ப பதினஞ்சு நாள் இருபது நாள் வச்சிட்டிங்கன்னு வைங்க. தினம் ஒரு தாட்டு கலக்கி விட்டு வச்சிட்டிங்கன்னா அருமையான போரான் சத்துங்க, சரிங்களா? தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து எல்லா சத்தும் அதிகமாக இருக்குதுங்க. அதை விட போரான் சத்தும் அதிகமாக இருக்குதுங்க. அதெல்லாம் காய்கறிகளுக்கு தண்ணியில் விடலாமுங்க. அது மாதிரி வாரம் ஒரு தாட்டு விட்டுருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, சரிங்களா? செடியுமே இதில் பார்த்தீங்கன்னா இந்த சணப்பை தக்கப்பூண்டெல்லாம் விதைக்கிறோம்லங்க, அதில் வந்து தலை சத்து மணி சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அது எல்லா சத்தும் அதிகமாக இருக்குதுங்க. நோய் வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு இது இருக்குதுங்க. இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நோய் கட்டுப்பாடு வராதுங்க, சரிங்களா? நோய் கட்டுப்பாடு இருக்குங்க. அதனால தாங்க எருக்கஞ்செடிக்கு எந்த நோய் வர்றது இல்லைங்களேங்க. அதனால் செடி கொண்டாந்து நம்ம காட்டுக்குள்ளேயும் போட்டோம்னா அதுலேயும் நோய் வராமல் இருக்குங்க. அப்புறம் நம்ம செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளாமை நல்லா அருமையாக வருங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணால் மட்டும்தாங்க லாபகரமாக கொண்டு போக முடியுங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் கேட்பீங்க, இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு ஊர்பட்ட கூலி கேட்குறாங்க, ஆளுகளே வர்றதில்ல, வந்தாலும் நிறைய கூலி ஆகுது. இந்த இதில் நாம் போய் இது எப்படி ரோடு ரோடாக வெட்டி அதை டிராக்டர் விட்டு கொண்டு வந்து இதெல்லாம் செலவாகும்னு கேட்பீங்க. இதுக்கு தாங்க நாம் என்ன பண்ணணுங்கன்னா, இந்த எருக்கஞ்செடியெல்லாம் இருக்குது இல்லைங்க, அங்கே வந்து தை மாசிங்கிற போது காய் பிடிக்குங்க. அப்போ பிடிக்கிற போது நாம் விதை வாத்து எடுத்து வச்சுக்கணுங்க. அந்த காய் வெடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கவரை இது கட்டி விட்டுங்க, மழைக்காயத்தை கட்டி விட்டிங்கன்னா வெடித்து உள்ளேயே விதை இருக்குங்க. அதை வந்து எடுத்து வச்சு வே நாற்று விட்டுங்க.
எங்கெங்கே உங்கள் தோட்டத்தில் சுற்றி எங்கெங்கே சொட்டை இருக்குதோ அங்கெல்லாம் நெட்டி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தாட்டு ரெண்டு தாட்டு வெட்டி உள்ளே போட்டுக்கலாங்க. எடுக்கிற செமக்கிற வேலை இல்லைங்க, அங்கேயே வெட்டி அங்கேயே போட்டுக்கலாம். கொஞ்சம் வரப்பு வந்து பெருசாக போட்டிங்கன்னா வரப்பில் ஒரு லைன் போட்டிங்கன்னா வருஷம் ரெண்டு தாட்டு ஒரு தாட்டு வெட்டி உள்ளே போட்டுடலாமுங்க. அது கூலி கம்மியாகுங்க, சரிங்களா? ஏன்னா ரோடு ரோடாக போய் சுற்றி எடுக்கிறனா கூலி வச்சாங்க, அப்புறம் வந்து வாடகை கொடுக்கணும், அதெல்லாம் செலவுங்க. இது மாதிரி நீங்கள் சுற்றி வ தோட்டத்தை சுற்றி வச்சு விட்டிங்கன்னா பிரச்சனை இல்லைங்க, நாம் கம்மியான செலவுலேயே வெட்டி போட்டுக்கலாமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தோப்புலலாம் பார்த்தீங்கன்னா சுற்றி மரத்தை சுற்றி எங்கெங்கே சொட்டை இருக்குதோ அங்கெல்லாம் வச்சு விட்டிங்கன்னா அது வருஷம் ஒரு தாட்டி வச்சு வெட்டி வெட்டி போட்டுக்கலாமுங்க. ஒரு குழி தோண்டி வெட்டி போட்டுக்கலாம். அப்புறம் இது இருக்கிற பக்கம் தண்ணியில் ஊற வச்சு நான் சொன்ன மாதிரி போடலாமுங்க. இப்போ நாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை சுற்றி இருக்குதுங்க, ஒரு அஞ்சாறு செடி இருந்தது, நல்லா தழைஞ்சிருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வெயிலுங்க, சித்திரை வைகாசி வெயிலில் வெட்டினோம்னா அடுத்து கட்டை தலையிருக்கு இதாகும்னு சொல்லி போட்டு இப்போ மழை பெஞ்சுதுங்க. நல்லா இந்த பத்து நாளாக மழை பெய்யுதுங்க. அதனால சரி இப்போ வெட்டுறதுக்கு சரியாக இருக்குது. இப்போ வெட்டினோம்னா அடுத்தது இன்னும் ரெண்டு மூணு மாதங்கிற போது சம்பா பட்டத்துக்கு வந்து நெல் விடுவோங்க. அப்போ வந்து இன்னொரு தாட்டு வெட்டி நம்ம வயலுக்கு கொண்டு போட்டுடலான்ட்டு சரி இப்போ வெட்டி என்ன பண்ணாங்கன்னா குப்பை மேட்லேயே போட்டாங்க. நீங்கள் கேட்கல தோ தென்னந்தோப்பு போய் போடலாம்ல இருக்குதுல்ல அப்படின்னு. தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்குதுங்க. நான் அதே சொன்ன மாதிரி தான் வெட்டி கொண்டி சேர்த்து அங்கே போடுறம்போது அது ஊர்பட்ட வேலையாயிருங்க. சரி நான் வெ குப்பைத்தட்டு பக்கத்துலேயே இருக்குதுங்க, அது மேலேயே வெட்டி மேலே ஒரு அஞ்சாறு கூடை நல்லா சாணி முழுகிற அளவுக்கு எல்லாம் குப்பை அதை இதையும் போட்டு மூடி வச்சிட்டோம்னா அதுலேயே மக்கி உரமாயிருதுங்க. நாம் குப்பை எப்போ வலிக்கிறோமோ அப்போ காட்டுக்கு போயிடுதுங்க. எங்கே போயிருதுங்க, அக்கடையே போயிடுது. அதனால் இப்படியும் கொண்டு போடலாங்க. நம்மளுக்கு எப்படி வேலை செலவு குறைக்க முடியுமோ அப்படியெல்லாம் குறைச்சி இது மாதிரி யோசனை பண்ணி பண்ணணுங்க. இப்படி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு உரத்துக்கு உரமாச்சுங்க, வேலையும் குறைவு. அதனால் எருக்கலஞ்செடி எங்கே பார்த்தாலும் கொன்றாதீங்க, களைக்கொல்லி கீது அடித்து கொன்றாதீங்க, தோண்டி போட்டுறாதீங்க. இது மாதிரி உங்களுக்கு பயனுள்ளதாக பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? அப்போ தான் விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். நான் சொன்னது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இது விவசாயம் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொந்தக்காரர்களை அனுப்பிச்சுடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க.